ஒரு மனிதனுக்கு ஆயுளை நிர்ணயிப்பவராக உள்ள யமனின் சகோதரர். காகத்தை வாகனமாக கொண்டவர் சனி பகவான். இவர் சனீஸ்வர பட்டத்தோடு வீற்றிருக்கும் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் கோயிலை பற்றிய சில விஷயங்களை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இக்கோவில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் சிவபெருமான் தர்பை புல்லிலிருந்து தோன்றியதால் தர்பாரண்யேஸ்வரர் என்றும் இறைவி பிராணேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். நெடுங்காலத்திற்கு முன்பு வாழ்ந்த நலன் எனும் நிடத நாட்டு அரசன் சேதி நாட்டின் இளவரசியான தமயந்தியின் சுயம்வரத்தில் கலந்து கொண்டார். அதில் தேவர்களும் பலர் கலந்து கொண்டனர். தமயந்தி தேவர்களை தவிர்த்து நலனை திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தாள். இதன்